அவ்வளவுதான், அப்படியே.
மாரியம்மா
ஏய், இப்படி வாடே, இப்படி வா. உங்க ஆயா ஏன்னு சொன்னாங்களே.
ஆத்தாடி காட்டிக்குள்ளே, ஆத்தாடி காட்டிக்குள்ளே கூத்தாடி வேஷம் போட்டு ஆளா மிரட்டினோம்.
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆள மிரட்டு.
ஆடாவிட்டாலே பொம்மாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், காலை மீது ஓட்டம், ஆறாரோ ஆர்வம் என்று அன்னையா சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாதோ.
ஆத்தாடி காட்டுக்குள்ளே கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டாலே பொம்பலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்ட காலை முடிந்தாங்க ஓட்டங்க. ஆறாரோ ஆரோ என்று அண்ணையா சொன்ன வார்த்தை யாருக்கு நம்ப போறோம்?
இந்த காத்தாடி கூட்டிக்குள்ளே, காத்தாடி கூட்டிக்குள்ளே ஐந்து பூதங்கள் வந்து ஆளா மிரட்டினொரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், காதை மூடிந்தார் பேதம். வந்து ஆங்கார வீரன் வந்து சாயங்காலமாடா என்பார், யாரை நம்ப போறோமோ பேதம்.
ஆத்தாடி காட்டுக்குள்ளே கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டாலே பொம்பலாட்டம், ஒன்றோடு ஒன்று ஓட்டம், காலை முடிந்தாங்க ஓட்டங்க. ஆறாரோ யாரோ என்று அண்ணையா சொன்ன வார்த்தை யாருக்கு நம்ப போறோம்?
பட்டமீடும் ராஜாளி, பட்டமீடும் ராஜாளி மாடப்பூராவை கண்டு வந்த வேடிவன் கூறி பார்க்க, மறைவன் உயிர் வேர்க்க, இறைவன் வந்து காக்க. அப்போ காவிலாரம் தீண்டி மேல கூறி தாவீரி வந்த ராஜாளி உயிர் போத.
ஏ வட்டம் ராஜாதி மாடப்பூராவை கண்டு மந்திரி வேடிவன் கூறி பார்க்க, இறைவன் உடல் வேர்க்க, இறைவன் அதை பார்க்க. அப்போ தானில்லாரவன் தீண்டி மேலே கூறி தாவாரி அந்த ராஜாதி உயிர் போக.
குப்பா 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 வாய்ஸ் வாய்ஸ்.
பாட்டாகவே நடேசன், பாட்டாகவே நடேசன் கூட்டாக அமைப்பாடினார். புண்ணியம் செய்திருந்தால் நம்பு, இல்லாவிட்டால் செம்பு. அங்கே ஆறுமுக வேதம் உண்டு, ஆதரிக்க மயிரும் உண்டு, அனிதீனம் செய்பவர்க்கு நன்று நன்று.
ஏ ராமா, அயோத்தி ராமா, உந்தன் அருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே,
ஐயா.
அயோத்தி ராமா, உந்தன் அருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அஞ்சேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அஞ்சேன் பெருமானே.
அயோத்தி ராமா உன் அருளை மறவேனே.
அருளை மறவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
ஏ ராமா, ஜெயதுதி சேர்வைக்காக தேடி வந்தேன் ராமா.
ராமா நான் தேடி வந்தேன் ராமா,
ஜெயதுதி சேர்வைக்காக தேடி வந்தேன் ராமா.
நான் தேடி வந்தேன் ராமா.
உன்னா திருக்கோயில் தலையிருக்க சேர்வை என்றேன் ராமா. உன்ன திருக்கோயில் தலையிருக்க சேர்வை என்றேன் ராமா.
அயோத்தி ராமா உன் அருளை மறவேனே.
அருளை மறவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
ஏ ராமா, மும்மொழி மாகினாலே மோசமோனே ராமா.
ராமா நான் மோசம் போனேன் ராமா,
மும்மொழி மாகினாலே மோசமோனே ராமா.
மோசம் போனேன் ராமா.
தேவாதி தேவா என தெருவில் விடலாமா? தேவாதி தேவா என தெருவில் விடலாமா? ஓஹோ மந்திரியாரே, ஓஹோ மந்திரியாரே, ஏண்டா சிண்டா?
கூறுமுக்கி ஆடு கூறுமுக்கி தேவையா?
ஏய், அடவும் கண்டதுக்கு பிறந்த பையா.
இந்த அடி ஏய் சொறி விடுவேன்.
ஏய், உன் எகத்தாலும் எகத்தாலும் யாராட்ட வச்சு என்கிட்ட வச்சுக்காத.
நீ வேற ஆளுகிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
மான கட்டவனே, மான கட்டவனே, ஈன கட்டவனே, சூடு கட்டவனே, சொர்ண கட்டவனே.
குமுள பேத்து எடுத்துருவேன். ஏய், உன்னை பார்த்த உடனே என் துண்டுன்னு அவருதுடி.
ஏய் ஏய், உனக்கு அவருமா? உனக்கு போய் வாங்குறியா? என்னடா
மண்ணை நம்பி மரம் இருக்கு பெண்ணே கோயிலா, உன்னை நம்பி நான் இருக்கேன் பெண்ணே. மண்ணை நம்பி மரம் இருக்கு, பெண்ணே ரஞ்சிதா, உன்னை நம்பி நான் இருக்கேன்.
ஏய், ஆ
அடி கொஞ்சம் ரஞ்சம் ஆசை இல்லை உந்தன் பேரிலே, கோவில் கட்டி கும்பிடுவே உந்தன் ஊரிலே.
எந்த எந்த ஊருல
கோயில் கட்டி கும்பிடுவா அது மட்டுமா,
ஆ
நஞ்சை பொஞ்சை எனக்கு இருக்கு எந்த ஊரிலே, சுத்தமாக வீதி வைப்ப உந்தன் பேரிலே.
எந்த ஊரிலே அஞ்சாமதா எழுதி வைப்பா ஒன்றன் பேர்ல.
நீ எதுக்கு எழுதி வைக்கிற? ஏன்டா ஏன்டி துணி துவைக்கிற?
ஏய், என்ன இடம் வச்சிருக்க?
நானா 6 ஏக்கர்,
6 ஏக்கர் வச்சிருக்க. எத்தனை பசங்க?
3 பசங்க.
3 பசங்க.
ஆமா ஆமா.
ஒரு பசங்க 2 ஏக்கரு. அவங்களுக்கு குடிப்பியா எனக்கு குடிப்பியா?
யாரு அதெல்லாம் நான் கொடுத்தாதானே.
ஆ ஆ ஆ, பரவாயில்லடா.
நான் சம்பாரிச்சது. நான் யாருக்கு வேணாலும் எழுதி வைப்பேன். யாரு நான் சம்பாரிச்சது? எங்க அப்பா சம்பாரிச்சது இல்ல. அவன் வந்து என் பாட்டன் சொத்துன்னு வருவான்.
ஆ ஆ, பசங்க தங்கமான பசங்கடா உனக்கு.
நீ பாட்டன் சம்பாதிக்கல, நான் சம்பாரிச்சது.
ஆமா, நானும் எவ்வளோ பசங்களை பார்த்துருக்கேன். ஆனா உனக்கு இருக்க பசங்க மாதிரி 3 பசங்க ரொம்ப தங்கமான பசங்க.
அது மட்டும் உன் மனசுல இருந்தா போதும். ஆக அராஜகமா அவங்ககிட்ட நெருங்காத.
மனசுல இல்ல, மனசுல இல்ல, பசங்க நல்ல பசங்கடா.
ஏண்டா
ஏ காலேஜ், காலேஜ்
இவாசியும் ஏன் கெடுப்பான்?
தெரியுமா? 1.5 ஏக்கர் மூங்கில் திருப்பூர்ல வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும்
1.5
6 ஏக்கர்.
ஏக்கர்.
ஆமா, அப்பனுக்கு புள்ள தப்பாம இருக்குமா? ஆனா நீ தப்பானவன், ஆனா உன் பசங்க நல்ல பசங்க.
இப்ப நான் தப்பானா அவனும் எப்படி நல்ல பசங்க வளர்ந்துருக்க முடியும்?
ஏய், நல்ல பசங்க தான் விடுவ.
பாடி பாடின்னா நீ வாட போடான்ற.
ஏய், என்ன வாடி பாடி வாடி படின்றவ? நான் வாடா பட வாடா பட வாடா படான்னு சொல்லுவேன்.
நான் வாடி பாடி வாடி பாடி வாடி பாடிமே யா பாடி அடிமை.
நான் வாடா பட வாடா பட வாடா பட வாடா படான்னு. ஏய்
ஏய் பாடி நான் Idiot pool.
What? English பொம்பளைய மதிக்க வேணும் முறப்பாடி மாயக்கண்ணா.
யாண்டி
அடா பொம்பளைய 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 பொம்பளையா பொம்பளைய மதிக்க வேணும் முறப்பாடி. நீங்க போகாத இடம் போனா செருப்படி, இல்லைன்னா தோப்படி, இல்லைன்னா மொத்தடி.
நிறுத்தடி. ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி,
பொம்பளையா
ஆமாடா.
முறைக்க வேண்டும் முறைப்படி.
நான் முறைக்க வேணுமா?
நீ ஆதாத இடம் போனா இடுப்படி, இல்லைன்னா கைத்தடி, இல்லைன்னா புள்ளத்தாச்சி பிள்ளாடி.
என்னடி?
முறைப்படி ஆம்பளை மதிக்கிறேன்னு வச்சுக்க, இடுப்படி, இல்லைன்னா அப்புறம் அந்த தாத்தா தடி, இல்லைன்னா
அடா ஐயா,
முறைப்படின்றான் பாரு.
ஒரு பெண்ணை கண்டால் தமக்கையாக தாயாக என்ன வேண்டுமா? வந்தோடனே வாடி என்று போடி என்று அழைக்க கூடாது. பிளாடி சொல்லிட்டு பூல்.
இல்லாடிங்க வரவல் பூரா தாயாவும் அக்காவும் தங்கச்சியாவும் நினைச்சுக்கிட்டே இருந்தா ஆம்பளைங்களுக்கு பூரா போய் செவுத்துல முட்டிக்குவோம்.
நீ செவுத்துல முடிக்கிட்டு சாவு இல்லைனா நீ ஆம்பளை தானே, நான் பொம்பளை தானே. அப்படி இருக்க நான் ஒரு சின்ன போது வெளியே போட்டுமா?
வெடி போடுறாலும் ஓடி விடுங்க, ஓடி விடுங்க.
ஏய் விடுங்கடா.
விட்டு கதையா போடு பாக்குறேன்.
ஆமா, முகமே மூன்று, முக்கன் ஆறு, நாவே நான்கு.
முகமே 3, மூக்கண 6, நாமே 4 அப்படி சொல்லு.
முக்கன் ஆறுன்றா, முக்கன் ஆறு, நாவே நான்கு, நடக்கும் கால் 10.
10.
சொல்ற பாப்போம்.
இதுதானே ஈஸியா சொல்லிவிடுவேன்.
ஆமா, சொல்லு.
என் பூக்களை கையை வச்சு பாக்குறேன்.
ஏய் மூக்குடா.
நான் ஒண்ணு சொல்றேன்.
சொல்லு.
2 பேரும் வழியா போய்கிட்டு இருக்கானுவேன். ஒத்தடி பாதையில 2 பேர் போயிட்டே இருக்கிறான்.
ஒத்தடி பாதையில ரெண்டு ஆளு போறாங்க.
ஆமா, முன்னால போறவன பாம்பு கடிச்சு விட்டு, பின்னால போறவனுக்கு விஷம் ஏறிடுச்சு.
ஆமா ஆமா. ஏ மயகனா.
ஏண்டா ஏமா நீங்க சொல்லுங்கம்மா, முன்னாடி போற பாம்பு கடிச்சதுன்னா அவனுக்கு தானே விஷம் ஏறணும், பின்னாடி வந்து எப்படி விஷம் ஏறும்?
ஆமா ஆமா.
ஏறிக்கிச்சே.
ஏறிக்கிச்சு.
முன்னால போனா பாம்பு கடிச்சு விட்டு, பின்னால போனவனுக்கு விஷம் ஏறி போச்சு.
அப்ப இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த கெட்ட நீ புதுசா சொல்றான், என்ன நாம தெரிஞ்சுக்குவோம். அப்ப நான் சொன்னது நான் சொல்றேன், நீ சொன்னது நீ சொல்லு.
சொல்லு சொல்லு பார்க்கிறேன்.
முகமே மூன்று, முக்க நாலு, நாவே நான்கு, நடக்கும் கால் 10.
3 10.
எப்பா சித்திரை மாசம் மழை வந்து விட்டா, கோடை காலத்துல மழை வந்து விட்டால் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி காட்டுக்கு சென்று பொன்னி ஏறு கட்டி ஓட்டுவாங்களாம்.
கூடி ஓட்டுவார்கள்.
ஆமா, அப்படி ஏறு கட்டி ஓட்டும் போது முகமே மூன்று.
3, ஒரு முகம், 2 3
ஒரு மனிதனுக்கு எத்தனை முகம்? ரெண்டு மாட்டுக்கு ஆக மொத்தம் முகமே மூன்று. முக்கன் ஆறு.
6
ஒரு மனிதனுக்கு எத்தனை கண்கள்?
ரெண்டு கண்கள்.
2 கண்கள், 4 6 6.
ரெண்டு மாட்டுக்கு ஆக மொத்தம் முக்கன் ஆறு. நாவே நான்கு. ஒரு மனிதனுக்கு எத்தனை நாவு?
ஒரு நாவு, 2, அதுக்கு 1, 4
ரெண்டு மாட்டுக்கு அந்த ஓட்டைக்குடி கலப்பிக்கு ஆக மொத்தம் நாவே நான்கு. நடக்கும் கால் 10.
10 2 8 10.
ஒரு மனிதனுக்கு எத்தனை கால்? ரெண்டு மாட்டுக்கு ஆக மொத்தம் நடக்கும் கால் 10.
ஏய், எப்ப நான் சொல்றேன்னு தான் சொன்னேன்.
ஏறு பூட்டி ஓட்டத்தை என்னுடைய விடுகதை.
இந்த தண்டனை சின்ன பையன் தான் வானான்ட்டான்.
மணி மணி மணி
மணி மணி மணி மணி
ஏய் காலில் கால் அடிக்கிறா ஐயா.
காலில் அடிக்காத, கொஞ்சம் தூக்கி அடி.
அவரு போதை ஏறி போச்சு அண்ணனுக்கு.
நீ சொல்லு, நீ சொல்லிட்டியா?
ஆமா, நீ ஒண்ணு சொல்லு பாப்போம்.
என்னது சொல்லட்டுமா? என்னது ஒரு முயமா இருக்குமா? ரெண்டு ஒரு சாணா இருக்குமா? வந்துருச்சு.
சொல்லு.
முன்ன போனவன பாம்பு கடிச்சு விட்டு
முன்ன போன பாம்பு கடிச்சு, பாம்பு கடிச்சு அவனுக்கு தான் விஷம் ஏறணும்.
ஏறணும்.
பின்னாடி வந்தவனுக்கு எப்படி விஷம் ஏறும்?
அதை விளக்கமா கேள். முன்னால போயிட்டு அந்த பக்கத்துல இவன் வந்துட்டு இருந்தானா
குச்சி கீழே போடி. நீ எனக்கு கேவனா, நீ கேட்ப குத்தன்னு வச்சுக்க அப்படியே.
நான் குற்ற, நீ குற்ற வேலை உனக்கு இருக்கக்கூடாது. யாரா சிரிப்பு கேட்டாங்க? முன்னால போயிட்டே இருந்தானா இவன் பின்னால வந்தானா, முன்னால போனவன் புருக்குன்னு குசு விட்டான்.
ஆ ஆ ஆ
அந்த நாத்தை இவன் மூக்குல ஏறி
ஆ
பின்னாடி வந்து ஏறிட்டா.
ஆ
அதான் முன்ன போனவன பாம்பு கடிச்சு பின்னால வந்தவனுக்கு மூக்குல ஏறி இதுதான்
ஆ கத்து வச்சுக்கிறாடி அம்மாவா.
அதான் ஏறிட்டு விஷம் ஏறிக்கிட்டு
இதுக்குதான் முன்ன போன பாம்பு கடிச்சது,
சொல்றா.
அங்க போறா
ஆமா, விஷம் ஏறி போயிடுச்சு.
பின்னாடி எதிர்க்கு விஷம் ஏறுதா? பரவாயில்ல தம்பி, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, நல்ல புத்தியோடு தான் பேசுகிறாய், நல்ல அறிவாளிதான்.
ஆண் பிள்ளை. ஆமா, ஆமா, நான் அறிவாளி. இங்க இருக்கிறவங்க சாம்பார் வாளி.
உன் மூளை என்ன மூளையோ, நீ இருப்பியோ, இந்த செல்லியம்ம புண்ணியத்துல நீ போய் சேர்ந்துவியோ?
என் மூளை சனி மூளையோ.
பட்டாங்க வாங்க.
அப்படியே நான் போனாலும் உன்னை விட்டு விடுவேனா?
யா
உன் நம்பர் பூரா எனக்கு தெரியும். அப்படியே ஒண்ணு மட்டும் இல்ல, இருக்கிற அத்தனை 16 பேர்த்தையும் அப்படியே அங்க கூப்பிட்டு போறேன்.
ஃபர்ஸ்ட் நம்பர் சின்ன தம்பி நம்பர் தான் வச்சுக்கிறானோ.
ஆட மானகட்ட கம்மியாட்டிய ஏண்டா அங்கேயே இல்லை எங்களை கூப்பிடுற?
ஃபர்ஸ்ட் நம்பர் சின்ன தம்பி தான் கூப்பிடுவேன். ஏன் அங்கே என்ன பண்றோம்?
இங்க நாடகம் ஆடுறோம், அங்க நாடகம் ஆடலாம்.
ஏன் அங்க போய் ஆடுறது?
எங்க எவ்வளவு ஊத்துலையா அங்க போய் நாடகம் ஆடலாம்.
ஆடலாம்,
அப்படியே ஆடினாலும் இங்க நம்ம நாடகம் ஆடுறோம்.
ஆடுறோம்.
ஊரு பெரியவங்க காலையில வந்து கணக்கு தீர்ப்பாங்க, சம்பளம் தருவாங்க.
ஆமா,
அங்க யாரா நம்மளுக்கு எவ்வளவு சம்பளம் தருவா?
ஏன் அங்க யமனுக்கு மயில புடுங்குற வேலையா அவன் கொடுக்குறான்.
ஏய், அப்படியே எம தர்மம் காசு கொடுத்தாலும் உட்காந்து பாக்குறது யாரா?
நமக்கு முன்ன போனவங்க எம்மாம இருக்கிறாங்க.
எத்தனை பேர் எத்தனை நாடு.
ஓஹோ, ஆ ஆ
இங்க வட்ட வட்டமா இருக்குது, ஜனங்க இல்ல. நமக்கு முன்ன போனவங்க எம்மாம இருக்கிறாங்க அங்க.
சரி, அப்படியே பார்த்தாலும் சம்பளம் தருவாங்கதான்.
ஆமா,
அவர் யம தர்மனுக்கு காசு ஏது?
ஏமா தெரியுங்க, ஏங்க நம்ம போகும்போதே இந்த நடப்ப காசி, கொல்லி காசி, குடம் காசி, எல்லா காசும் பொறுக்கி வச்சு பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரு
பூரா காசு பரியறிய பொறிக்கிறானுவ. யம தர்மம் எங்கடா போய் சேரும் காசு?
பரியேறி போய் கை வைக்கிறதுக்குள்ள காண்டம் பொறுக்கி கோமத்துல வச்சுக்கிறான். தெரியும் கோயில கோயில வாங்கலான்னு.
எப்பா சரி, அதெல்லாம் பார்க்கட்டும். இது என்ன சபை?
தெய்வ கலாட்சியம் வந்து சபை.
தெய்வ சபை.
ஆமா,
நான் சபை முன்னதாக வந்த போது நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், யாருக்கு மனைவி என்ற விளக்கம்?
யார்?
அம்மா
தேசம்
விகண்டாசுரன்.
ஆமா, அன்னவருக்கு தேவையான, அன்னவருக்கு மனைவியான, அன்னவருக்கு ஒய்ஃபான எனது பேரோ வேதவல்லி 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 வேதவல்லி.
ஆன சரி சொல்லு. அவன் பொண்டாட்டி நீ ஆடி பாவி.
எம்மா மதம் மதம் இருக்கும் பாரு அம்மா அவனுக்கு. என்ன உன் வீட்டுல அவர் மாடு மேய்ச்சி அவர் எங்க வீட்டுக்காரரு.
சரிம்மா, நான் எதுக்கு சொன்னேன்னா, உம்மா அழகா லட்சணமா பேசுறேன், அழகா லட்சணமா இருக்கிறேன்.
என்ன அவன் பொண்டாட்டிங்கிற?
இந்த முகத்துக்கு அந்த மூஞ்சி கொண்டு அந்த ஆண்டவன் கேட்டிருக்கான் பாரு.
ஏன் என்னடா?
அவன் மூஞ்ச அது கோய் மயிர் வச்சுக்கிட்டு தலையில இந்த கண்ணு குஜாங்கண்ணு. இந்த அம்மா என்ன சொல்ல வராங்க?
ஏய், எங்க வீட்டுக்காரர் வீரம் என்ன, அவர் தீரம் என்ன?
ஆடிபாய் உன் ஆம்பளை என்ன மயில புடிங்கிடுவான்.
போயா ஓய்,
உன் ஆம்பளை என்ன ஆட்ட கூட முடியாது.
ஒன்னு பூச்சி ஆட்டணுமா?
ஏன் என்ன அவன் என்ன உன் ஆம்பளை பூச்சி போனா?
ஏய், இவன் மிஞ்சிக்கிட்டா, இவன் மிஞ்சிக்கிட்டா, இவன் நல்லா எங்க வீட்டுல தின்னு தின்னு நல்லா மிஞ்சிக்கிட்டான்.
ஏய், அவன் பின்ன என்ன?
ஏய், இன்னைக்கு நான் உன்னை சொல்லி நான் உன்னை வச்சுக்கிட பாடுறா.
ஏய், சௌரியமா போச்சு.
ஏன்?
உன் ஆம்பளை கிட்ட சொல்லிவிட்டு என்ன வச்சுக்க போறேன்னு.
ஆமா, அவனை என் அத்தை மாவன் என் மாமாவா இவன் தூக்கி நாங்க நெஞ்சு மேல வச்சுக்கணும்.
ஐயா, இவனு தூக்கி என் குஞ்சில வச்சுக்கணும்.
ஏய், எங்க வீட்டுக்காரர் சொல்லி நான் உன்னை நீ பட்ட கலப்புல பாப்பண்டா.
ஏய் பாப்பம் நீ உன் ஆம்பளையானா நானா?
ஆமாண்டா, இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் சொல்லி நான் உன்னை வேலை விட்டு தூக்கல பாடுறா நீ வேணாம்.
என்ன வேலை விட்டு சௌரியமா போச்சு.
ஆமா,
அது சௌரியம் வச்சு
தூக்குமா?
ஏய், என்னடா சௌரியம் போச்சு உனக்கு?
நான் என் வேலை விட்டு தூக்க போறாங்களா?
ஏய், டிஸ்மிஸ் பண்றாங்க உன்ன.
இந்தா. அப்படியா?
ரிஜெக்ட்.
நீ வேற நினைச்சுக்காத.
ஆமா.
அதெல்லாம் முடியாது.
ஏய், என் பேரோ வேதவல்லி. எப்பா அப்படின்னா திருமணம் செய்து
என்ன தாலிதான்? என்ன தாலி ஒரு கொடி அறுத்துக்கிட்டு இருக்குது?
அறுத்துக்கிட்டு இருக்குடா. எங்க வீட்டுக்கு சாப்பிட்றாரு, அதுதான் அறுத்துக்கிட்டு இருக்குது.
செத்ததான் இருப்பாங்களா?
ஏய், இங்க வா. அப்படி அவர் திருமணம் செய்து எங்களுக்கு 1000 ஏக்கர் தென்னை, 1000 ஏக்கர் கரும்பு, 1000 ஏக்கர் கம்பு, ஆமா 1000 ஏக்கர் எள்ளு, 1000 ஏக்கர் எள்ளு, 1000 ஏக்கர் நெல்லு, கருவாடு கருவாடு மழையும்.
கரும்பு, கம்பு, எள்ளு, 1000 ஏக்கர் கொல்லிக்கட்டு கருவாடு முடியாது.
அப்படி இருந்தாலும் ஏக்கர் மேல ஏக்கர், சொத்து மேல சொத்து.
ஏப்பா வேலி கணக்கில் இருக்குது.
ஆமா, இது பூரா என் தலைமையிலே நடக்குது.
தலைமையா
தலை போட்டு போட்டமே ஐயா, என்னுடைய தலைமையில் நடக்குதுடா. ஆமா, கட்டுக்கட்டா கிடக்குது.
பேங்க்ல அப்படியே பணம் கட்டுக்கிட்டா கிடக்குது.
இவ்வளவு சொத்து பத்து இருந்தோம்.
அம்மா பணம் கட்டுக்கட்டா கிடந்தும் ஒரு ரூபா அப்படியே எடுக்க முடியாது.
யா
அவன் அவன் போட்டவன் தான் எடுப்பான்.
அப்படி சொத்து பத்து இருந்தாலும் எனக்கு புள்ளியா இல்லடா.
புள்ள இல்லையா?
ஐயோ
சரியில்லை. புள்ள இல்லையா? புள்ள எங்க இருந்து உங்களுக்கு?
கோவம்
அதுங்க உன்னை சுனி இருந்தா புள்ள வரும்.
ஏன்டா
தூங்கிட்டே அப்புறம் புள்ள வரும்.
எப்படி? நீ ஒரு இடத்துல, நீ ஒரு இடத்துல தூங்கிட்டு இருந்தா எங்க புள்ள வரும்? ஆம்பளை எப்படி தூங்குறான் பாரு. ஓத்தமா. நீ ஏன் பேய் புட்டு வேலை வாங்கினாலும் புள்ள இருக்காது.
ஆமாண்டா, எனக்கு புள்ளியா இல்ல தெரியுமா?
புள்ள இல்ல, நான் தரணும் புள்ள.
இல்ல பாத்தீங்களே அம்மா, இவன் ஒரு வேலைக்காரன் நாயி, வையினா வைப்ப, எடுனா எடுப்ப, புடினா புடிப்ப, எங்கள்கிட்ட வாங்கி தின்ன வேலைக்காரன் நாயி நீ வந்து எனக்கு வந்து புள்ள தரது.
யா நான் என்ன அசிங்கமா சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டியா? என்கிட்ட ரெண்டு பையன் இருக்கிறான்.
அப்படியா?
ஒரு பையனை உனக்கு தத்து கொடுக்குறேன்.
பேர் என்ன உங்க பேரு?
உங்க நீங்க இப்போ புள்ள வச்சீங்கன்னா என்னென்ன பேர் வைப்பீங்க?
எங்களுக்கா? எங்களுக்கு புள்ள பிறந்தா இங்க பார், கண்டன்.